மலேசிய ஊடக மன்றம் ஊடகத்துறையினரின் நேர்மையை உறுதி செய்யும் தியாகராஜன் நம்பிக்கை. PRESMA உணவகங்களில் சர்க்கரை குறைந்த அல்லது சர்க்கரை இல்லாத பானங்களை வாங்கினால் முப்பது சென்ட் குறைவு. கடற்படை பயிற்சி வீரர் மரணம், அறுவருக்கு பதினெட்டு ஆண்டுகள் சிறை. டுங்குனில் பட்டாசுகள், வானவெடிகள் அடங்கிய முன்னூறு பெட்டிகள் பறிமுதல், ஆடவரும் கைது. புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மலேசிய ஊடக மன்றம் உள்நாட்டு ஊடகவியலாளர்கள் சுதந்திரமாக செய்தி சேகரிக்க உதவும் என நம்பப்படுகிறது. வெளியாரின் தடைகள் மற்றும் அழுத்தமில்லாமல் அவர்கள் வேலை செய்ய இது வழிவகுக்கும் என பெர்னாமாவுக்கு வழங்கிய பேட்டியில் வணக்க மலேசியாவின் நிர்வாக இயக்குநர் தியாகராஜன் தெரிவித்தார். சக ஊடகவியலாளர்களை மேலாண்மை செய்வதால் ஊடகத்துறையினரின் நேர்மைக்கான உத்தரவாதமும் இந்த நன்முயற்சியின் மூலம் உறுதி செய்யப்படும் என அவர் கூறினார். அதோடு நேயர்களுக்கும் வாசகர்களுக்கும் தைரியமாக உண்மை தகவல்களை கொண்டு சேர்க்க முடியும். ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக விளங்கும் ஊடகங்கள் செக் அண்ட் பேலன்ஸ் எனப்படும் சரிபார்த்தல் மற்றும் சமநிலைப்படுத்தலை மேலும் ஆக்ககரமாக செய்ய முடியும் என தியாகராஜன் கூறினார். மக்களுக்கு உண்மையான, நம்பகமான மற்றும் நியாயமான தகவல்கள் கிடைப்பதை உறுதி செய்வதில் ஊடகங்கள் சுதந்திரமாக செயல்பட ஏதுவாக கடந்த புதன்கிழமையன்று ஈராயிரத்தி இருபத்தி நான்கு மலேசிய ஊடக மன்ற சட்ட மசோதாவை மக்களவை நிறைவேற்றியது. அதே நாளில் பெர்னாமா சட்ட திருத்தமும் நிறைவேறியது குறித்து கருத்துரைத்த தியாகராஜன், துல்லியமான தகவல்களை வழங்குவதில் முக்கிய பங்காற்ற டிஜிட்டல் ஊடகங்களின் கரங்களும் வலுப்படுத்த வேண்டும் என கூறினார். அந்த திருத்தத்தில் ஊடக நிறுவனங்கள் என்ற புதிய விளக்கமும் சேர்க்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப பத்திரிகைகள் மட்டுமின்றி மின்னியல் மற்றும் டிஜிட்டல் ஊடகங்களும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஈராயிரத்து மூன்றாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வரும் வணக்க மலேசியாவும் இந்த அங்கீகாரத்துக்குத்தான் இத்தனை நாட்களாக காத்திருந்ததாக தியாகராஜன் கூறினார். காலங்கள் மாறிவிட்டதால் டிஜிட்டல் ஊடகங்களை ஒட்டுமொத்த ஊடக அமைப்பிலிருந்து அந்நியப்படுத்த முடியாது எனவும் அவர் தெரிவித்தார். அரசாங்கத்தையும் மக்களையும் இணைக்கும் பாலமாக செயல்படும் ஊடகங்கள் நீண்ட காலமாகவே இந்த சீர்திருத்த முயற்சிகளுக்காக காத்திருந்தன. அவற்றை அரசாங்கம் நிறைவேற்றியுள்ளது வரவேற்கக்கூடியது என தியாகராஜன் கூறினார். PRESMA எனப்படும் மலேசிய முஸ்லிம் தொழில்முனைவோர் சங்க உறுப்பினர்களின் சுமார் பன்னிரண்டாயிரம் உணவகங்களில் சர்க்கரை குறைவான அல்லது சர்க்கரை இல்லாத பானங்களை அருந்தும்படி மக்களுக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அழைப்பு விடுத்துள்ளார். இதன் வழி அவர்கள் ஒரு கிளாஸிற்கு முப்பது சென்ட் குறைந்த விலையில் பானங்களை பெற முடியும். இந்த சலுகை மற்றும் முன்முயற்சியானது பயனீட்டாளர்களுக்கு சிக்கனமான மட்டுமின்றி அதிகமான சீனியை பயன்படுத்தாமல் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகளையும் வளர்க்கிறது என அன்வார் கூறினார். சர்க்கரையை குறைத்தால் அதன் விலையும் குறையும். இப்போது பானங்களில் சர்க்கரை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் விலை ஒன்றாகத்தான் இருக்கிறது.
இனி அதனை வேறுபடுத்தும் வகையில் சர்க்கரையை பயன்படுத்தாத பானங்கள் முப்பது சென்ட் குறைந்த விலையில் கிடைக்கும். எனவே சர்க்கரையை குறைப்பதற்கான இயக்கத்தை நாம் மேற்கொள்வோம் என புத்ராஜெயா நாசிகண்டார உணவகங்களில் மலேசிய மடானி சின்னத்தை பயன்படுத்தும் நிகழ்வை தொடக்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய போது அன்வார் இத்தகவலை வெளியிட்டார். இதனிடையே குறைந்த சர்க்கரை அல்லது சீனியை பயன்படுத்தாத பானங்களுக்கு குறைந்த விலை நாடு முழுவதிலும் உள்ள பிரெஸ்மா உணவகங்களில் அமல்படுத்தப்பட்டதால் இதற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாக பிரெஸ்மாவின் தலைவர் டத்தோ ஜவஹர் அலி தாயிப் கான் தெரிவித்திருக்கின்றார்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
எட்டு ஆண்டுகளுக்கு முன் கடற்படை பயிற்சி வீரர் ஜுல் ஃபர்ஹான் ஒஸ்மான் ஜுர்கைனனுக்கு நோக்கமில்லா மரணம் விளைவித்த குற்றத்திற்காக தேசிய தற்காப்பு பல்கலைக்கழகத்தின் ஆறு முன்னாள் மாணவர்களுக்கு பதினெட்டு ஆண்டு சிறை தண்டனையை கூட்டரசு நீதிமன்றம் உறுதிப்படுத்தியது. அறுவருக்கு எதிரான கொலை குற்றச்சாட்டை சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிப்பதில் அரசு தரப்பு தவறிவிட்டதாக மலாயா தலைமை நீதிபதி அஸ்னா அசிம் தலைமையிலான மூன்று அமர்வு நீதிபதி குழுவினர் தீர்ப்பளித்தனர். சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிரான கொலை குற்றத்தை நாங்கள் தள்ளுபடி செய்த போதிலும் அவர்கள் நோக்கமில்லா மரணம் விளைவித்தனர் என்பதற்கு போதுமான ஆதாரம் இருப்பதாக நீதிபதி அஸ்னா தீர்ப்பளித்தார். இந்த வழக்கை செவிமடுத்த மேலும் இரு நீதிபதிகளில் நோர்டின் அசான் மற்றும் அப்துல் கரீம் அப்துல் ஜலீல் ஆகியோரும் அடங்குவர். ஜுல் ஃபர்ஹானை கொலை செய்ததாக குற்றவாளி என மேல்முறையீட்டு நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை தள்ளுபடி செய்ய வேண்டும் என அந்த அறுவரும் கூட்டரசு நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தனர். அவர்கள் அனைவரும் கடந்த ஈராயிரத்து பதினேழாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மலேசிய தற்காப்பு பல்கலைக்கழகத்தின் ஜெபாட் தங்கும் விடுதியில் ஜுல் ஃபர்ஹானை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தனர். அவர்களுக்கு எதிரான கொலை குற்றத்தை நீதிமன்றம் நோக்கமில்லா மரணமாக குறைத்து கடந்த ஈராயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பதினெட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. எனினும் அந்த அறுவரும் கொலை குற்றத்தை புரிந்துள்ளனர் என சந்தேகத்துக்கு இடமின்றி அரசு தரப்பு நிரூபித்துள்ளதாக கடந்த ஆண்டு மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது.
மொத்தம் பதினான்கு வகையான அறிவிக்கப்படாத அழகு சாதன பொருட்கள் மற்றும் ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் ரிங்கிட் மதிப்புடைய ஒரு வகை விஷம் ஆகியவை நேற்று வெராவிலுள்ள வர்த்தக வளாகத்தில் ஓப்ஸ் நோ நடவடிக்கையின் போது பஹாங் சுகாதாரத்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டன. திட்டமிடப்பட்ட இந்த விஷமானது தொன்னூற்று ஒன்பது விழுக்காடு டிரானெக்சாமிக் அமில வகையாகும். இது பொதுமக்களுக்கு விற்கப்படுவதற்கு முன்பு அழகு சாதன பொருட்களில் கலப்பதற்காக தயாரிக்கப்பட்டதாகும் என பஹாங் சுகாதாரத்துறையின் துணை இயக்குநர் doctor Wan Abdul Rahim Wan Mohamad தெரிவித்தார். மின் வர்த்தக தளம் மூலம் அறிவிக்கப்படாத அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்வது தொடர்பாக பஹாங் மருத்துவ அமலாக்க பிரிவுக்கு கிடைத்த பொது புகாரை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆன்லைனில் அறிவிக்கப்படாத அழகு சாதன பொருட்களை தீவிரமாக விற்பனை செய்வதாக கண்டறியப்பட்ட உளவு தகவல் மூலம் சந்தேக நபரின் செயல்பாடுகளை கண்டறிய முடிந்தது. அறிவிக்கப்படாத அழகு சாதன பொருட்களின் விற்பனையானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டின் மருந்துகள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் கட்டுப்பாடு சட்டத்தின் பதினெட்டு ஏ ஒன்று ஏ விதிகளை மீறுவதாகும். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டின் மருந்து விற்பனை சட்டத்தின் பன்னிரண்டு ஒன்றின் விதியின் கீழ் தண்டனைக்குரியதாகும் என டாக்டர் வான் அப்துல் ரஹீம் தெரிவித்தார்.
கிளாங் வேலி மக்களே, viral food festival Aeon Mall Bukit Raja Klang Selangor இப்பொழுது தொடங்கியாச்சு. இரண்டு மார்ச் வரை எண்பதுக்கும் அதிகமான நாட்டின் புகழ்பெற்ற மற்றும் வைரலான ஃபுட் வெண்டர்ஸ், நூறுக்கும் அதிகமான வெரைட்டி வைரல் ஃபுட்ஸ். பானிபூரி ஃபெஸ்டிவலில் ஐம்பது விதமான பானிபூரி, குனாஃபா ஃபெஸ்டிவலில் முப்பது விதமான குனாஃபா, இருபது விதமான biryani, cheese nachos, cheese popiah, Punjabi sweets மற்றும் பல. Aeon Mall Bukit Raja Klang Selangor திரண்டு வாருங்கள். Big sale, big discount.
Terengganu Dungun மாவட்டத்தில் உள்ள ஒரு வீட்டை போலீசார் கடந்த வெள்ளிக்கிழமை சோதனை செய்து பல்வேறு வகையான பட்டாசுகள் மற்றும் வானவெடிகள் அடங்கிய முன்னூறுக்கும் மேற்பட்ட பெட்டிகளை பறிமுதல் செய்தனர். பிற்பகல் ஒரு மணியளவில் நடத்தப்பட்ட அந்த சோதனையில் நாற்பத்தி மூன்று வயது ஆடவரும் கைதானார். பொதுமக்களிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் அந்த சோதனை நடத்தப்பட்டதாக டுங்குன் போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் மைசூரா அப்துல் காடிர் கூறினார். பறிமுதல் செய்யப்பட்ட பட்டாசுகள் மற்றும் வானவெடிகளின் மதிப்பு சுமார் ஏழாயிரம் ரிங்கிட் ஆகும். அவற்றில் சில பட்டாசுகள் சந்தையில் விற்க அனுமதிக்கப்படாதவை என மைசூரா தெரிவித்தார். கைதான நபருக்கு பட்டாசுகளையும் வானவெடிகளையும் வைத்திருக்கவோ விற்பனை செய்யவோ உரிமமோ அல்லது அனுமதியோ இல்லை என்பதும் போலீசார் கண்டறிந்துள்ளனர். இந்நிலையில் எங்கிருந்து அவை தருவிக்கப்பட்டன என்பது குறித்து விசாரணை தொடர்வதாக அவர் தெரிவித்தார். ரமலான் மற்றும் நோன்பு பெருநாள் காலத்தில் டுங்கோன் சுற்று வட்டாரங்களில் விற்பதற்காக அவை கொண்டு வரப்பட்டதாக நம்பப்படுகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஆரோக்கிய சமையலின் ஆரம்பம்.